முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. தொடர்வது விராட பருவம் பகுதி 31. தலைப்பு விராடப்படை அணிவகுப்பு. The Array of Virata's Force. Virata Parva section 31. Mahabharata in Tamil. இது கோஹரண பர்வம் 6. இந்த பதிவின் சுருக்கம்: விராடனின் பசுமந்தைகளை திரிகாஸ்தர்கள் கைப்பற்றிச் செல்வதை மன்னன் விராடனிடம் வந்து மந்தையாளர்கள் சொல்வது. விராடன் பாண்டவர்களையும் தன்னுடன் சேர்த்து போராடச் சொல்வது. பாண்டவர்கள் உற்சாகத்தோடு போருக்கு புறப்பட்டது. இப்பொழுது விராட பருவம் பகுதி 31, விராடப்படை அணிவகுப்பு. இந்த பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், ஓ பலம் வாய்ந்த மன்னா ஜனமேஜயா, மன்னன் விராடனுக்குச் சேவை செய்ய புகுந்து அவனது அந்த விராடனின் சிறந்த நகரத்தில் மாறுவேடத்தில் வசித்து வந்த அந்த அளவிலா பராக்கிரமம் கொண்ட உயரான்ம பாண்டவர்கள் பிறரறியாமல் வாழ்வதற்காக தாங்கள் வாக்குறுதி அளித்திருந்த அக்ஞாதவாச காலத்தை நிறைவு செய்தார்கள். பகை வீரர்களை கொல்பவனான பலம் பொருந்திய மன்னன் விராடன் கீசகன் கொல்லப்பட்ட பிறகு குந்தியின் மகன்கள் அந்த பாண்டவர்கள் மீது தனது நம்பிக்கையை வைக்கத் தொடங்கினான். அவர்களது அந்த பாண்டவர்களின் வனவாச காலத்தின் 13வது வருட நிறைவில்தான் விராடனின் கால்நடைகளை, பசுக்களை அந்த சுசர்மன் ஆயிரக்கணக்கில் கைப்பற்றினான். கால்நடை மந்தைகள் அப்படி கைப்பற்றப்பட்ட போது விராடனின் மந்தையாளர்கள், அதாவது இடையர்கள், பெரு வேகத்துடன் நகருக்கு வந்து விவேகமுள்ள சபை உறுப்பினர்கள், மனிதர்களில் காளையரான பாண்டுவின் மகன்கள், அதாவது பாண்டவர்கள், மற்றும் காது குண்டலங்களும் கடகங்களும் அணிந்திருந்த துணிச்சல் மிக்க வீரர்கள் ஆகியோரின் மத்தியில் மத்சயர்களின் மன்னனான தங்கள் ஆட்சியாளன் அந்த விராடன் அரியாசனத்தில் அமர்ந்திருப்பதைக் கண்டார்கள். தன் ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளை மேம்படுத்தும் மன்னன் விராடன் தனது சபையில் அமர்ந்திருந்த போது அவனுக்கு அந்த விராடனின் முன்பு தோன்றிய அந்த மந்தையாளர்கள் அவனை, அந்த விராடனை பணிந்து வணங்கி அவனிடம், அந்த விராடனிடம் கூறினர், ஓ மன்னர்களில் முதன்மையானவனே விராடரே, நண்பர்களோடு கூடிய எங்களை வீழ்த்தி அவமதித்த திரிகாத்தர்கள் உமது மந்தைகளை நூற்றுக்கணக்கிலும் ஆயிரக்கணக்கிலும் கைப்பற்றினர். எனவே விரைந்து அவற்றை மீட்பீராக. ஓ அவற்றை, அந்த பசு மந்தைகளை நீர் தொலைத்து விடாதிருக்க ஆவண செய்யும் என்று கூறினர். இந்த வார்த்தைகளை கேட்ட மன்னன் Virata தேர்களும் யானைகளும் குதிரைகளும் காலாட்படைகளும் கொடிக்கம்பங்களும் நிறைந்த மத்சய படையை அணிவகுக்கச் செய்தான். ஒளிர்ந்து கொண்டிருந்த வீரர்கள் அணியத்தக்க அழகான கவசங்களை மன்னர்களும் இளவரசர்களும் அதனதன் சரியான இடங்களில் விரைவாகப் பொருத்தினர். விராடனின் அன்பிற்குரிய தம்பியான சதானீகன் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டு விளக்க இயலாத எஃகால் செய்யப்பட்ட கவசத்தை தரித்தான். சதானீகனுக்கு அடுத்து பிறந்தவனான மதிராக்ஷன் தங்கம் பூசப்பட்டு அனைத்து ஆயுதங்களையும் தாங்கவல்ல வலுவான கவசத்தை அணிந்தான். மத்சயர்கள் மன்னன் அணிந்து கொண்ட கவசமானது 100 வட்டங்களும் 100 புள்ளிகளும் 100 கண்களும் கொண்டு 100 சூரியன்களால் அலங்கரிக்கப்பட்ட விளக்க முடியாத கவசமாக இருந்தது. சூரியதத்தன் அணிந்த கவசமானது சூரியனை போன்ற பிரகாசமாகவும் தங்கத்தால் பூசப்பட்டதாகவும் மணமிக்க கல்லார இனத்தைச் சார்ந்த 100 தாமரைகளை, அதாவது செங்கழுநீர் மலர்களைப் போல அகன்று இருந்தது. விராடனின் மூத்த மகனும் வீரனுமான சங்கன் ஆயிரங்கண் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டு பளபளக்கும் எஃகினால் செய்யப்பட்டதாக துளைக்கப்பட முடியாத கவசத்தை அணிந்தான். இப்படியே தேவர்களைப் போன்றிருந்த அந்த பலமிக்க 100 வீரர்களும் தங்கள் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு போர் செய்யும் ஆர்வத்துடன் தங்கள் கவசங்களை பூட்டினர். பிறகு கவசம் பூட்டப்பட்ட வெள்ளை நிற குதிரைகளை தங்கள் அற்புதமான தேர்களில் பூட்டினர். பிறகு கவசம் பூட்டப்பட்ட வெள்ளை நிற குதிரைகளை தங்கள் அற்புதமான தேர்களில் பூட்டினர். பிறகு தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டு பிரகாசத்தில் சூரியனையோ சந்திரனையோ ஒத்திருந்த மத்சயனின் அந்த விராடனின் அற்புதமான தேரிலிருந்த கொடிமரத்தில் அவனது மகத்தான கொடி ஏற்றப்பட்டது. பிறகு மற்ற சத்திரிய வீரர்களும் தங்கள் தங்கள் தேர்களில் உள்ள தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட கொடிமரத்தில் பல்வேறு வடிவங்களில் பல கருவிகளைக் கொண்டிருந்த கொடிகளை ஏற்றினர்.
பிறகு மன்னன் மத்சயன் தன் உடன் தம்பியான சதானீகனிடம் கூறினான், பெரும் சக்தி கொண்ட கங்கன், வல்லவன், தந்திரிபாலன் மற்றும் தமக்ரிந்தி, அதாவது கிரந்திகன் நகுலன் ஆகியோர் போரிடுவார்கள் என்பது ஐயமின்றி எனக்கு தெரிகிறது. கொடிகளுடன் கூடிய தேர்களை அவர்களுக்கு நீ கொடு. எளிமையாக அணிந்து கொள்ளும் வகையில் எடை குறைந்த பிளக்க முடியாதவையான அழகான கவசங்களை அவர்கள் அணிந்து கொள்ளட்டும். அவர்கள் ஆயுதங்களை பெற ஏற்பாடு செய். கவசம் போன்ற தற்காப்பு வடிவங்களை தாங்கி யானையின் பலமிக்க துதிக்கைகளை போன்ற கரங்களை கொண்ட அவர்களால் போரிட முடியாது என்று என்னால் சொல்ல முடியாது என்று கூறினான் மன்னன் Virata. ஓ ஏகாதிபதி ஜனமேஜயா, மன்னனின் இந்த வார்த்தைகளை கேட்ட சதானீகன் அரச மகன்களான யுதிஷ்டிரன், வீமன், நகுலன், சகாதேவன் ஆகிய பிருதையின் மகன்களுக்கு அந்த பாண்டவர்களுக்கு தேர்களை உடனே வரவழைத்தான். மன்னனால் உத்தரவு கொடுக்கப்பட்டதும் மகிழ்ச்சி நிறைந்த இதயங்களுடனும் மாறா பற்றை, அதாவது விசுவாசத்தை கருத்தில் கொண்ட தேரோட்டிகள் பாண்டவர்களுக்காக விரைந்து தேர்களை தயார் செய்தார்கள். பிறகு விராடனால் உத்தரவிடப்பட்ட வகையில் எளிமையாக அணிந்து கொள்ளத்தக்க பிளக்க முடியாத அழகிய கவசங்களை அந்த களங்கமற்ற புகழ் கொண்ட வீரர்கள் அந்த பாண்டவர்கள் அணிந்து கொண்டனர். நல்ல குதிரைகள் பூட்டப்பட்ட தேரிலேறிய அந்த மனிதர்களில் முதன்மையானவர்களும் பகை கூட்டத் தலைவர்களை அடிப்பவர்களுமான பிருதையின் மகன்கள் அந்த பாண்டவர்கள் மகிழ்ச்சிகரமான இதயத்துடன் புறப்பட்டனர். உண்மையில் போர்க்கலையில் நிபுணர்களான அந்த பெரும் பலம் வாய்ந்த வீரர்களும் குருகுலத்தின் காளையரும் பாண்டுவின் மகன்களும் கலங்கடிக்கப்படாத பராக்கிரமம் கொண்டவர்களுமான அந்த நான்கு வீரச் சகோதரர்களும் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட தேர்களிலேறி விராடனின் உத்தரவுக்கிணங்க ஒன்றாக புறப்பட்டனர். பயங்கர வடிவம் கொண்டவைகளும் மதப்பெருக்கு உடையவையும் 60 வயதை கடந்தவையும் நல்ல வடிவம் கொண்ட தந்தங்கள் கொண்டவைகளும் போரில் நிபுணர்களாக இருக்கும் வீரர்களால் ஏறப்பட்டவையும் மழை பொழிகின்ற மேகங்களைப் போன்றவையுமான யானைகளைப் போல மன்னனை அந்த விராடனை பின்தொடர்ந்து அசைந்து செல்லும் மலைகளைப் போல அவர்கள் அந்த பாண்டவர்கள் சென்றார்கள்.
ஆவலுடன் மன்னனை அந்த விராடனை தொடர்ந்து சென்ற மத்சயனின் அந்த விராடனின் வீரர்களிடம் 8000 தேர்களும் 1000 யானைகளும் 60,000 குதிரைகளும் இருந்தன. மேலும், ஓ பாரதர்களில் காளையே ஜனமேஜயா, விராடனின் அந்த படை, ஓ மன்னா ஜனமேஜயா, கால்நடைகளின் பாதச் சுவடுகளை குறித்துக் கொண்டு அணிவகுத்துச் சென்ற காட்சியைக் காண மிக அழகாக இருந்தது. உறுதிமிக்க ஆயுதங்களை தாங்கிய வீரர்கள் நிறைந்ததும் யானைகள், குதிரைகள், தேர்கள் நிறைந்ததுமான விராடனின் படைகளில் முதன்மையான அந்த படையின் அணிவகுப்பைக் காண உண்மையில் அற்புதமாக இருந்தது என்றார் வைசம்பாயனர். இத்துடன் விராட பருவம் பகுதி 31 விராடப்படை அணிவகுப்பு இப்பதிவு நிறைவுற்றது.